சண்டே சமையல் தேங்காய் பால் மாங்காய் போட்டு மீன் குழம்பு பார்க்கலாமா எப்படி செய்கிறேன்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேங்காய் போட்டு தேங்காய் பால் மாங்காய் போட்டு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன் பாருங்க. மீன் குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் நிறையா ஊற்றிக்கிறேன். நான் நிறைய மீன் குழம்பு வைக்கிறேன் என் சிஸ்டருக்கு கொடுக்கறதுக்கு. இதில் முதல்ல மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, அப்புறம் கடுகு போட்டுக்கோங்க, அப்புறம் சீரகம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. போட்டாச்சு. ஒரு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் உரிச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டாச்சு. நிறைய பூண்டு, எங்கள் அம்மா நிறைய பூண்டு உரிச்சு வச்சுருக்காங்க. நிறைய சின்ன வெங்காயம் போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தெரியல, உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க. மேலே தான் நல்லா தெரியும். ஆமாம், நல்லா வெறி ஏறுது. பூண்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கணும். அதனால் தக்காளி போடணும். நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கணும். ஃபுல்லாக வதக்க வதக்கினா தான் நல்லா மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். சரியா? நல்லா வதங்குது. நல்லா வதங்கிடுச்சு. போட்டு ஸ்பூனு இங்கே இங்கே இருக்குது ஸ்பூனு.
இது உள்ள இல்லை பூ.
சரி, மிளகா பொடி போடுறேன். அவங்கவுங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போடு. நாங்கள் மூணு ஸ்பூன் போடுறேன். நிறைய குழம்பு வைக்க போகிறேன், அதனால் மிளகா பொடி போட்டாச்சு. நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் போட்டு நல்லா பெரட்டணும். அப்போ தான் வந்து அது வந்து காரெல்லாம் வந்துட்டு இந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லெல்லாம் அடிக்காது. அதுக்கு முன்னாடியே ஏற்கனவே நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். புளி கரைச்சி ஊற்றுறேன். நான் ரொம்ப தண்ணி வைக்க மாட்டேன், கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன். நல்லா கலரி விடணும். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், புளி எல்லாத்தையும் கரைச்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. வதக்கிட்டு எல்லாத்தையும் கொதிக்க வைக்கணும். இப்போது எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க.
மீன் நல்லாவே இருக்காது.
ஆ, சூப்பராக இருக்கே. இப்போ தட்டை போட்டு மூடுவோம், கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது மீன் குழம்பு.
என்ன ரசம் வைக்க போறியா?
வேணும்னா வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வைங்க வைங்க, கொஞ்சம் வைங்க.
வச்சுக்கோங்க எல்லாம் சொல்லாத, வைக்கிறதா இருந்தா வை.
கொதிக்குது, நல்லா கொதிக்கட்டும். அந்த மிளகா பொடி வாசனை எல்லாம் போட்டோம். திருப்பியும் பாருங்க, கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன் நான். அது சுண்டா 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 சரியாக போயிடும். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு.
போதுமா பூண்டு?
ஆ, போட்டு அரைங்க. கொஞ்சம் புளி ஊற வச்சிங்களா?
மிளகா வேணும்.
நல்லா கொதிக்குது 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 கொதிக்குது.
புளியெல்லாம் ஊற வைக்கல. விடு, மிளகு இதுக்கு ஊறட்டும். புளி புளி ஊற வைக்கணும் ரசத்துக்கு.
ம், நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். எங்கே நல்லெண்ணெய்? நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும்.
போதுமா?
சரிங்களா எல்லோரும்? மீன் குழம்பு கொதிக்குது.
கரண்டியில் கொஞ்சம்
மீன் எடுங்க, மீன் எடுங்க.
இந்த கரண்டியில் கொஞ்சம் முண்டுக்குது, அதான் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம்.
மீன் போட போகிறேன்,
முதல்ல தலையை போட்டுருங்க, அப்புறம் மேலே மீன்.
தலை போட்டு இந்தா.
மீன் போட போகிறேன். ரத்த ரத்தமாக இருக்குது மீன் தலை. எனக்கு என்ன பண்ணுறது, மொள்ளமாக போடுறேன். குழம்பு பத்துமா என்னன்னு தெரியல. ஓ, மீன் தலை முட்டை எல்லாத்தையும் போட்டாச்சு. உடையாமல் போடுங்க. என் சிஸ்டர் வீட்டுக்கும் சேர்த்து வைக்கிறேன்.
என் சிஸ்டர் பாவம், அவளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இப்போ தான் கொஞ்சம் சரியாயிடுச்சு. அதனால் அவளுக்கு குழம்பு நானே செஞ்சு கொடுக்குறேன்.
எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க பாவம். மீன் போட்டாச்சு. கூடவே தேங்காய் பால் ஊற்றுங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு சிம்மில் வச்சுருங்க. ரெண்டு பத்தை மாங்காய் போடுங்க. மாங்காய் வந்து லாஸ்ட்டில் போட்டால் தான், இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும். தொண்டை கட்டுது. அப்படியே சிம்மில் வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைங்க. கொத்தமல்லி கொடுங்க. கொதிக்கட்டும்.
கொத்தமல்லியை போட்டு மூடுமா.
மீன் குழம்பு கொதிக்குது. அவ்வளோதான். மாங்காய் போட்டாச்சு, மீன் போட்டாச்சு. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. சூடான சுவையான மீன் குழம்பு ரெடி. மீன் ரெடி. சாப்பிட வாங்க.
பார்த்தீங்களா? மீன் போட்டு தேங்காய் பால் ஊற்றி மாங்காய் போட்டு மீன் குழம்பு ரெடி. அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் சும்மா மேலே தூவிட்டேன்னா செம வாசனை அடிக்கும். அவ்வளோதான். மாங்காய் தேங்காய் பால் மீன் போட்டு குழம்பு சாப்பிட்டு பாருங்க. வாங்க செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆ செம சூப்பராக இருக்கு. ஐயோ பாருங்க பாருங்க பாருங்க, சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? மாங்காய் தேங்காய் பால் மீன் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வாங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you. அது சைட் பை சைடு சாதம் வடிச்சுட்டு ரசம் வச்சாச்சு. மீன் வறுக்க போகிறேன். சண்டே ஸ்பெஷல் மீனுங்க. மீன் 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 வறுக்க போகிறேன். மீன் வறுக்கணும். அவ்வளோதான் இன்னைக்கு Sunday special. Bye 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 bye.
எவ்வளோம்மா அது மீன்?